இந்த சிலுவை பாதையானது வக்கீல்களுக்காக சிறப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக.
நீதியை, ஆம், நீதியை மட்டுமே நிலைநிறுத்து. அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை உடமையாக்கிக் கொள்வாய். இணைச்சட்டம் பதினாறு இருபது.
முதல் நிலை தீர்ப்பு.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உண்மை, நீதி, நேர்மை இவற்றை மறைத்து அநீதி, அதிகாரம், பொய்மை அரங்கேறும் போது நிரபராதிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். இயேசுவே, மக்களுக்காக வாதாடும் நாவுகள் உண்மை, நீதி, நேர்மையை போற்றும் புனித நாவுகளாயிருக்க ஆசிர்வதியும்.
இரண்டாம் நிலை சிலுவை.
குற்றவாளியை தப்பிக்க விட்டு அப்பாவி நிரபராதியை கூண்டில் ஏற்றும் செயலை ஒருபோதும் செய்யாதீர்கள். நேர்மையாளர்களின் ரத்தம் விலை மதிப்புள்ளது. அதை அநீதியால் யாரும் விலைக்கு வாங்க முடியாது.
மூன்றாம் நிலை தண்டனை.
ஆசை, பணம், அதிகாரம் இவற்றிற்கு தலைவணங்கும் போது உன் கால்கள் தடுமாறும். யார் பக்கமும் எதன் பக்கமும் விழுந்து விடாமல் ஜாக்கிரதையாக இருங்கள்.
நான்காம் நிலை இரக்க குணம்.
செய்யும் தவறுகளுக்கு தண்டனைதான் முடிவு. ஆனால் தாயுள்ளம் தவறுகளையெல்லாம் மன்னிக்கும் நீதிமன்றம். ஏழை எளியவர் மீது, கைவிடப்பட்டவர் அனாதைகள் மீது, அப்பாவிகள் நிரபராதிகள் மீது கொஞ்சம் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள்.
ஐந்தாம் நிலை உதவி.
உதவி என்று உம்மை தேடி வருவோருக்கும், நீதி நியாயம் என்று நாடி வருவோருக்கும் வக்கீல்களே, உங்கள் கரங்களை கொஞ்சம் தாராளமாய் நீட்டுங்கள்.
ஆறாம் நிலை துணிவு.
உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் குரல் கொடுக்க துணிவு வேண்டும். நியாயம் உங்கள் பக்கம் இருந்தால் துணிவோடு எதிர்த்து நில்லுங்கள். ஆண்டவர் உம் பக்கம் இருப்பார்.
ஏழாம் நிலை லஞ்சம்.
பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு யாரையும் கீழே தள்ளிவிடாதீர்கள். அவர்களின் அபயக்குரலில் எம் கை ஓங்கி நிற்கும்.
எட்டாம் நிலை ஆறுதல்.
கண்ணீரோடு வருபவர்களுக்கு, ஆதரவின்றி தவிப்போருக்கும், நீதி கேட்டு வருபவர்களுக்கும் நீர் ஆறுதல் தந்தால் இயேசு உன் வாழ்வில் நீ தடுமாறும் போது, தடுக்கி விழும்போது, சோர்ந்து போகும்போது, தளர்ச்சி அடையும் போது உனக்கு ஆறுதலாயிருப்பார்.
ஒன்பதாம் நிலை தளராத மனம்.
வாதாடுவதில் ஒரு முறை தோற்றுவிட்டால் துவண்டு விடாதீர்கள். மீண்டும் மீண்டும் உண்மைக்கு குரல் கொடுங்கள். பாதிக்கப்பட்டவரின் பக்கம் நில்லுங்கள். உடைந்து போன கைகளை தூக்கி விடுங்கள். அப்போது இயேசு உம் வாழ்க்கையை தூக்கி விடுவார்.
பத்தாம் நிலை கடந்துவிட்டு போங்கள்.
உண்மை நேர்மை என்று நீங்கள் நிற்கும் போது என் மீது விழும் சாட்டையடிகள் உங்கள் மீதும் விழும். என்னை அவமானப்படுத்தியவர்கள் உங்களையும் இகழ்ந்து பேசுவார்கள். துவண்டு விடாதீர்கள். என்னை பின் செல்பவர் நிலை வாழ்வை கொண்டிருப்பார்.
பதினொன்றாம் நிலை காயங்கள்.
வக்கீல்களே, வாதாடுவதாக சொல்லிக்கொண்டு எவருடைய மனதையும் புண்படுத்தி காயத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள். அவர்களின் வலியையும் நான் தான் சுமக்கிறேன்.
பனிரெண்டாம் நிலை மரணம்.
அநியாயமாக செய்யப்படும் கொலைகள், கொள்ளைகள், விபத்துகள் இவற்றிற்கு நீதி கிடைக்க உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். அநியாயமாக கொன்ற இயேசுவின் குரல் நீதிக்காக, உண்மைக்காக இன்றும் உலகின் ஒவ்வொரு இடங்களிலும் ஒலித்துக் கொண்டிருப்பது போல உம் குரலும் ஒலிக்க வேண்டும்.
பதிமூன்றாம் நிலை நீதி கேட்டு அழும் தாய்.
இறந்த உடலை மடியில் சுமக்கும் அன்னை தன்னை சூழ்ந்து நிற்பவர்களிடம், அந்த கோரமான கொலையை செய்த படை வீரர்களிடம், அதிகார வர்க்கத்திடம் நீதி கேட்டு கண்ணீர் வடிக்கிறார் மரியா. இப்படி அநியாயமாக திட்டம் தீட்டி கொலை செய்யப்படும் அப்பாவிகளின் உயிர்களுக்கு உங்கள் ஆதரவு கரம் நீட்டுங்கள்.
பதினான்காம் நிலை கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை உயிர்ப்பில்தான்.
கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை உயிர்ப்பில்தான் அடங்கியுள்ளது. ஆதாரங்களை புதைத்து விட்டதாக அக்கிரமவாதிகள், அநியாயக்காரர்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் ஆயுதமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக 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 செம்மறியே நீ பலியாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.